மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய ஆசை உங்க மாயன் மயனை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருடைய இல்லத்திலும் தோன்றா துணையா இருக்கணும். மாயன் மதன் இதனுடைய வளர்ச்சிக்கு நீங்க இதை மாயன் மயனை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது மனிதன் வாழ்வு அருவி மாறி போகுதுங்க. ஒரு நல்ல இல்லறம், ஒரு நல்ல அருமையான ஒரு இல்லற வாழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. நல்ல பிள்ளைகள், நல்ல பேரு புகழ் அத்தனையும் இருந்தாலும் கூட ஒரு உயர்ந்த கல்வி கற்றிருக்கிறோம். அதாவது மற்றவங்களால் மதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை அரசியல்ல ஆன்மீகத்துல ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருப்பீர்கள். திடீர்னு பார்த்தீங்கன்னா பரமபத பாம்பு கடித்தது போல் சரசரணை இறங்கி வாழ்வை தொலைத்து இருப்பதை பார்க்கின்றோம். செல்வ செல்வாக்கெல்லாம் இழந்து பேரு புகழையெல்லாம் இழந்து கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கின்ற சிலரை பார்க்கும் பொழுது, சோழி பிரசனத்தில் அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையை சில வார்த்தை, அதாவது சொல்வாங்க, சொல் அம்பு என்று சொல்வார்கள். நாம் பேசுகின்ற வார்த்தையே ஆயுதமாக மாறும். அதைத்தான் அஸ்திரம் என்று சொல்வார்கள். ஒரு மந்திரத்தை நம்ம பிரயோகம் பண்றோம், அந்த மந்திரத்தையே அஸ்திரமாக மாற்றுகின்ற வல்லமை நம் குரு நமக்கு கற்றுத் தருவார். சிலர் வேதனையால மன குமுறி கும்பி எரியும் பொழுது மன ரீதியா அவர்கள் வேதனையை தன் பாதிக்கப்படும் பொழுது அவர் விடுகின்ற வார்த்தை, அந்த வார்த்தை அம்புகளாக மாறி அது ஜென்ம ஜென்மகமாக நம்மை துரத்தி வந்துவிடும். ஜென்ம ஜென்மமாக நம் வாழ்வை சீர்குலைத்து விடும். வாழுகின்ற காலத்தையே இதை நாம் பார்க்கலாமே. அந்த வகையில் ஒரு சாபங்க குரு சாபம்னு சொல்லுவாங்க. அல்லது குருவினால் ஏற்படக்கூடிய ஒரு தோஷம், ஒரு தோஷம்தான் சாபமா மாறுது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த குரு சாபம் மிகவும் கடுமையானது. எத்தனை சாபங்கள் இருந்தாலும் அதற்கு பரிகாரம் உண்டு. ஆனா இந்த குரு சாபத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குரு ஒருவரே அந்த சாபத்தை நீக்கி அந்த தோஷத்தை நீக்குகின்ற வல்லமை உடையவர். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த குரு சாபம் எப்படியெல்லாம் ஏற்படும் என்பதை பார்க்கலாம். குருவை அவமதித்தல், ஒருவர் குருவராக தேர்ந்தெடுத்து அவர் கொடுக்கின்ற மந்திரங்களை வாங்கி கொண்டு வேற குருவை மாற்றுதல், மனம் குரங்கை போல தாவும் இல்லையா, அந்த மாதிரி அந்த குரு கற்றுக் கொடுத்த மந்திரத்தை மதி மதிக்காமல் இவரை விட அவர் நல்ல குருங்க என்று அந்த குருவினுடைய உடல் ரீதியா மன ரீதியா ஏதாவது ஒரு குறையை கண்டு அவர் கற்றுக் கொடுத்த மந்திரங்கள் மறந்து அந்த குருவை பேசுவதோ ஏசுவதோ அவமானப்படுத்துவதோ அவருக்கு குரு காணிக்கை கொடுக்காமல் விட்டு விடுவதோ அவர் மிகப்பெரிய ஒரு சாபமாக மாறிவிடும். இந்த சாபத்தை தரக்கூடியவை யாருன்னா குரு பகவான் என்று சொல்லக்கூடிய வியாழன், சனி சனி மற்றும் ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. அந்த சாயா கிரகங்கள் இந்த சாய சாபத்தை தர காத்திருக்கின்றன. கொடிய சாபம் என்றே நான் இதை சொல்வேன். ஆண்டவன் கூட இந்த குரு சாபத்திற்கு பரிகாரமாக நிற்பதில்லை. எந்த தேவதைகளும் இந்த பரிகாரத்திற்கு துணை போவதும் இல்லை. பார்த்தீர்களா? தாயால் சுவை, தந்தையால் துணை, மனைவியால் மானம் போனாலும் கூட குருவினால் எல்லாம் போனது என்றே நம்முடைய முன்னோர் வாக்கு. கவனமாக இருந்து விடுங்கள். நாம் எதை தொலைத்தாலும் திரும்ப பெறுவதற்கு ஒரு மாற்று மருந்து உண்டு. ஆனால் குருவை அவமானப்படுத்துவதுன்னா நீங்க இந்த குருவை விட்டுட்டு வேணா வேற குருவை நோக்கி போகலாம், இது சாபமாக தங்கிவிடும். அதாவது சொல்வாங்க, ஒரு அருமையானது என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு வார்த்தை. அதாவது விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை, விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை. அவர் கொடுத்த அந்த மந்திர தீட்சையானது கற்றுவிட்டு அந்த குருவை அவமானப்படுத்தி பேசுவது, நாலு பேருக்கு மத்தியில கேவலமா பேசுவது, இது கடுமையான தோஷம். குரு எப்படி வேணாலும் இருந்துட்டு போறார், அதுவும் நமக்கு தேவையில்லை. அவர் கொடுக்கின்ற தீட்சை அவர் தருவதுதான். அதாவது நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த வகையில் இந்த குருவை நிந்திப்பது மிக கடுமையான ஒரு சாபத்தை தந்துவிடும். அதாவது கல்வியை கற்றுக் கொடுத்த நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு முறை நான் பஸ்ல போயிட்டு இருக்கேன், திருச்சியிலிருந்து நான் தஞ்சையை நோக்கி போகும்போது ஜன்னல் ஓரம் உட்கார்ந்துருக்கேன். பக்கத்துல ஒருவர் உட்கார்ந்துருந்தார், வயது ஒரு எண்பது இருக்கும். அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தது வணங்கினார், இடது பக்கம் திரும்பி கையெடுத்து வணங்கினார். எனக்கு ஒன்றும் புரியல, அங்கு ஏதோ ஒரு ஆலயமோ எதுவுமே இல்லை. இருந்தாலும் என் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. தஞ்சையை நெருங்குவதற்கு முன் அவரை கேட்டே விட்டேன், ஐயா நான் வணங்கி நீங்க பார்த்த ரொம்ப நல்ல விஷயம், ஆனால் அங்கு எந்த ஆலயமும் இல்லையே. தம்பி, நீ ஆலயம் என்பது இறைவன் இருக்கும் இடத்தை தானே நினைக்கிறாய். அல்ல, நான் கற்ற கல்வி இங்குதான் நான் பாடம் கற்றேன். இன்று நான் உயர்ந்த உன்னதமான நிலை இருப்பதற்கான ஒரு இடம் இதுவே கல்வி கோயில். அதை வணங்கினேன் என்று கூறிய பொழுது வியந்து போய்விட்டேன். அவர் பாதம் பணிந்தேன். ஆக குரு, அந்த குருவுக்கு அவ்வளவு சிறப்பு நமக்கெல்லாம் தெரியும். தன் நண்பன் துரியோதனனுக்காக கர்ணன் பரசுராமரை சந்தித்து பொய்யுரைத்து அந்த மந்திரங்களையும் அஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டார். முடிவு அந்த நேரத்திலே அந்த கணத்திலே அது அவனை விட்டு மறைந்து விட்டது. இதுதான் வாழ்க்கைங்க. என்னுடைய அனுபவத்தில் எத்தனையோ பேர்கள் குருவே என்பதை பார்த்திருக்கின்றேன். நீங்க தான் என்னுடைய குரு என்று சொல்வதையெல்லாம் பார்த்திருக்கிறேன். பாதியிலே நகர்ந்து சென்றதையும் பார்த்திருக்கின்றேன். அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. மனித வாழ்க்கையில இந்த மூலம்னு சொல்வாங்க, அதுதான் நதியினுடைய மூலம். நாம் தெரிந்து கொண்டால் தாகம் தீராது. தந்தை குருவினுடைய மூலம் தெரிந்து விட்டால் கல்வி நமக்கு ஏறாது. ஆக முடிந்தவரை இந்த ரிஷி சாபம் என்று சொல்லக்கூடிய, குரு சாபம் என்று சொல்லக்கூடிய, குரு தோஷம் என்று சொல்லக்கூடிய இது இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள் சொல்லி சொல்லிட்டேன். இந்த தோஷம் எப்படி வரும், யாரால வரும், அதுக்கு பரிகாரம்னு ஒன்று இருக்கு இல்லையா? முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ ஒரு இடத்துக்கு போறோம், கடுமையான மழை பெய்யுது, கையில குடை வச்சுக்கிறோம். நீண்ட தூரம் பயணம் பண்ணுறது, கடுமையான வெயில், பாதடி அணிஞ்சிக்கிற மாதிரி தான். ஏதாவது பத்து அடி விட வேண்டிய இடத்துல ஒரு நாலு அடி விழும்.
அதைத்தான் இந்த பரிகாரம் என்று சொல்லுது. பரிகாரம் மனதிற்கு ஆறுதல் தானே ஒழிய அது முழுமையாக தீர்வாகிவிடாது. கண்களிலிருந்து கண்ணீர் சொட்டு சொட்டாக விட வேண்டும், மேனி நடங்க வேண்டும், மெய்யுருக வேண்டும். அப்படி இருந்தால் ஒழிய குரு சாபத்திற்கான பரிகாரம் கிடையாது. இந்த குரு சாபத்துக்கான ஒரு பரிகாரம் என்னை பொறுத்தவரை நமக்கெல்லாம் தெரியும். ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல அகத்தியமா மகரிஷிக்கு ஒரு திருமேனி உண்டு. அந்த அகத்தியமா மகரிஷியை கொஞ்சம் விபூதி, ஒரு கிலோ ரெண்டு கிலோ விபூதி வாங்கி மனமுருக பிரார்த்தனை பண்ணி ஒரு அந்த அவருக்கு ஒரு ஒரு ருத்ராட்ச மாலை மெலிதாக சாத்தி அவருக்கு உங்க கையினாலே இந்த விபூதி அபிஷேகம் செய்வீர்களானால் குரு சாபம். ஏன்னா குரு தான் அவரு, அது மட்டும் கிடையாது, இதை செய்யலாம். இல்லை என்றால் நமக்கெல்லாம் தெரியும், அந்த மூன்று கடலும் சங்கமிக்கின்ற அந்த கன்னியாகுமரி, அந்த கன்னியாகுமரியில் இருக்கின்ற என் தாய் பராசக்தியாகிய அந்த கன்னியாகுமரி அம்மன், கன்னியாகுமரி பகவதியை வழிபாடு செய்ததும் குரு சாபத்திலிருந்து நிவர்த்தி. ஏன் பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்திரநாமத்துல என் அன்னை பராசக்தியை எப்படி சொல்வாங்க தெரியுமா? குருமண்டல ரூபிணியே நமக, தட்சிணாமூர்த்தி ரூபிணியே நமக என்றெல்லாம் அவருடைய நாமக்கல் அர்ச்சிக்கப்படுகின்றது. இந்த இரண்டு வழியில ஏதோ ஒரு வழி உங்களுக்கு சுலபமாக இருக்கின்றதோ, ஆனால் எந்த பரிகாரம் செய்தாலும் மெய் உருகி கண்களில் கண்ணீரோடு செய்வீர்களானால் குரு சாபம் என்று சொல்லக்கூடிய, குரு தோஷம் என்று சொல்லக்கூடிய, குருவுடைய நிந்தனையிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம்.